வாழ்ந்து காட்டுவோம் வா.
கடவுளே, சோத்துக்கு கேடா பூமிக்கு பாரமா இருக்கிற என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் இந்த உலகத்துல நீ படிச்சிருக்கவே கூடாது. ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்திருக்கிறப்ப இந்த நாள் சரியாயிடும், இது நமக்கான நாளுன்னு நினைச்சிட்டு தான் எழுந்திருக்கிறான். ஆனா நாளுக்கு நாள் அதிகமான கஷ்டமும் சொல்ல முடியாத மன உளைச்சலும் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே தான் இருக்கு.
அப்பா பசிக்குது, சீக்கிரம் வாங்கப்பா.
அப்பா என்னப்பா பண்றீங்க? பசிக்குதுப்பா.
வர வர வரம்மா, இதோம்மா அப்பா வந்துடுறேன், இதோ வரேன். லக்ஷ்மி, இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க?
பசங்க பசிக்குதுன்னு சொல்றாங்க, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க, அப்படி வச்சிருங்க. ஆ பாத்து பாத்து
ஆ
நீங்க உட்காருங்க. ம் உட்காருங்க.
ம்
லக்ஷ்மி, நான் உட்காந்து சாப்பிட போறதில்ல, நீ உட்காந்து சாப்பிடு.
நானா?
ஆ,
அட போங்க. நீங்க பசங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பொறுமையா நான் சாப்பிட்டுக்கிறேன். உட்காருங்க.
ஏமா நீங்க சாப்பிடுறதுக்கு மட்டும் தனியா ஏதாவது ஸ்பெஷலா எடுத்து வச்சிருக்கீங்களா என்ன?
ஐயோ
அப்பா ஆசையா எல்லாரும் ஒன்னா சாப்பிடலான்னு சொல்றாங்க, ஆனா நீங்க அத கொஞ்சம் கூட மதிக்காம இப்படி ரீசன் சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் உட்காருங்கம்மா நீங்க.
அது இல்ல,
ஆமாமா, அப்பா சொல்ற மாதிரி நீங்களும் சாப்பிட உட்காருங்க.
நானும் உங்க கூட சேர்ந்து உட்கார்ந்துட்டா அப்புறம் உங்க எல்லாருக்கும் யாரு சாப்பாடு பரிமாறுறது?
அதுக்கு தானம்மா நான் இருக்கேன். நீ உட்காரு லக்ஷ்மி. எல்லாரோட சேர்ந்து சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு. நீ உட்காந்து சாப்பிடு, நான் பரிமாறுறேன், உட்காரு.
ஏங்க?
ம் சூப்பரா இருக்குப்பா, செம்மையா செஞ்சிருக்கீங்க.
ம் அப்பா சும்மா சொல்லக்கூடாது, உங்க கைப்பக்குவம் தனிப்பா. இத்தனை நாள் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கும் இப்போ உங்க கையால சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்குப்பா. அம்மா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத, சமையல் விஷயத்துல இன்னும் அப்பா கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும்.
பா நல்லா சமைச்ச கைக்கு வளையல் எடுத்து போடணும்னு சொல்லுவாங்க, ஆனா உங்க கைக்கு தங்கத்துல காப்பு தான் எடுத்து போடணும்.
அப்புறம்ப்பா ஒரு முக்கியமான விஷயம், என்னோட கல்யாணத்துக்கு உங்களோட கேட்டரிங் தான்.
ஏ வாயாடி, முதல்ல சாப்பிடு. சாப்பிடும்போது பேசிக்கிட்டு.
ஆ ஆ
மா, உண்மையை சொன்ன உடனே கோவம் வந்துருச்சா? அப்பா, நான் கூட உங்களை மாதிரி சமைக்க தெரிஞ்சவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இல்லைன்னா கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
ஐயோ, என்ன பேசுறா?
வாழ்ந்து காட்டுவோம் வா.